தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தொடர்ச்சியா நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நம்ம வலையொலின்னு இல்லை, மற்ற எல்லா வலையொலியும் செய்தித்தாள்களும் தொலைக்காட்சியில் வரக்கூடிய செய்திகள் எல்லாமே சமீப காலமாக கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, மிக குறிப்பாக ஒரு ஐந்தாறு நாட்களாக பாலியல் சம்பந்தப்பட்ட, பாலியல் துன்புறுத்தல் சம்பந்தப்பட்ட செய்திகளாக வழக்கமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி ஆளுகின்ற அரசு தான் இதை பொறுப்பேற்க வேண்டும். ஏன்னா தொடர்ந்து பாருங்க, ஒரு ஒரு மாத காலம் இரண்டு மாத காலமாக கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதுதான் விஷயம். இன்றும் கூட அது சம்பந்தமான ஒரு காணொளி தான் இங்க திருச்சி திருவெறும்பூரில் இருக்கக்கூடிய நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி அதில் நடந்திருக்கக்கூடிய பாலியல் குற்றம் இதுதான் இன்றைய சமர்க்களத்தில் நம்ம பார்க்க போறோம். ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெளிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். திருச்சி திருவெறும்பூர்ல ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜ், அதாவது மண்டல பொறியியல் கல்லூரியாக இருந்தது தான் இன்றைக்கு N I T, national institute of technology, அதாவது தேசிய தொழில்நுட்ப கழகம் அப்படிங்கிற பெயரில் இயங்குது. மிகப்பெரிய ஒரு கல்வி நிறுவனம். இன்னும் சொல்ல போனா இந்த புத்தக புழுக்கள்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது இருக்கிறதுலேயே வந்து ஒரு ஹையஸ்ட் மார்க் வாங்கின பிள்ளைங்க படிக்கக்கூடிய இடம். அதாவது நீட்ல தேர்ச்சி பெற்று எப்படி வந்து மருத்துவக் கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகள் வந்து எப்படி போகுதோ அந்த அளவிற்கு வந்து படிப்புல கவனமாக இருந்து, அதுவும் குறிப்பாக பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும்போது மிக கவனமாக மார்க் எடுத்து அதுக்கு மேல இருக்கக்கூடிய நுழைவுத் தேர்வுகளெல்லாம் எழுதி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு உச்சபட்ச படிப்பு பொறியியல் துறையில அப்படின்னு சொன்னோம்னா அதற்கான கல்லூரி தான் இந்த நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. இங்க தமிழ்நாட்டு பிள்ளைங்க மட்டும் இல்ல, பிற மாநிலங்கள், ஏன் பிற நாடுகள்ல இருந்து கூட மாணவ மாணவிகள் இங்க படிக்கிறாங்க. அந்த அளவிற்கு ஒரு உயரிய படிப்புக்கான ஒரு தளம், ஒரு கல்லூரி அப்படின்னு சொல்லலாம். இந்த கல்லூரியில நேற்றைய தினம் காலையில ஒன்பது மணிக்கு மாணவிகள் படிக்கக்கூடிய விடுதியில ஒரு மாணவி தன்னுடைய அறையில இருந்திருக்கிறாங்க. பொதுவாக நமக்கு தெரியும், பெண்கள் இருக்கக்கூடிய, மாணவிகள் இருக்கக்கூடிய விடுதிகள்ல ஆண்களுக்கு அங்க வந்து அனுமதியே இருக்காது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அது பல அடுக்குகளை தாண்டி அங்க உள்ள யாருமே வந்து வர முடியாது. ஒரு மாணவி தன்னுடைய அறையில இருக்கிறாங்க. அப்ப அங்க வந்த கதிரேசன் என்பவர் அந்த மாணவியிடத்துல பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்கிறாரு. அந்த மாணவியை வந்து உடல் ரீதியாக துன்புறுத்தி இருக்கிறார். இது சற்றும் எதிர்பாராத அந்த மாணவி பதறி போய் உடனே ஓடி போய் தன்னுடைய வார்டன் சொல்றோம் இல்லையா, காப்பாளர், அந்த வார்டன்ட்ட போய் சொல்றாங்க. சமிதா பேகம் அவங்களுடைய பேரு. அவங்க உதவி பேராசிரியரா அதே நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில வேலை செய்யக்கூடியவங்க. அவங்க தான் அந்த விடுதியினுடைய காப்பாளராகவும் இருக்காங்க. இந்த மாணவி வெகுண்டெழுந்து போய் பயந்து போய் மிரண்டு போய் அந்த வார்டன் சமிதா பேகத்திட்ட சொல்றாங்க.
சொன்ன உடனே அவங்க என்ன செஞ்சிருந்திருக்கணும், அந்த இடத்துல என்ன நடந்திருக்கும்னு இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க? உடனே அந்த வார்டன் வந்து பயங்கரமா வந்து இது பண்ணி அந்த கதிரேசன் பிடிச்சி செருப்பால விளக்கமாறால அடிச்சு கட்டி போட்டு துவைச்சு எடுத்து கொண்டு போய் காவல்துறையில போட்டிருப்பாங்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அதுதான் இல்லை. ஆனா அதுக்கு பதிலா சம்பந்தப்பட்ட மாணவி மீது அவங்க கோவப்பட்டிருக்கிறாங்க. அந்த சம்பந்தப்பட்ட கதிரேசன் என்ற குற்றம் செய்தவனை மிக அழகாக மரியாதையாக அனுப்பி வச்சிருக்கிறாங்க. சம்பந்தப்பட்ட மாணவி கடைசியில தன்னுடைய பெற்றோர்களுக்கு சொல்லி அந்த பெற்றோர்கள் வந்து போய் திருவெறும்பூர் காவல் நிலையத்துல போய் இந்த கண் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்குறாங்கன்னா எந்த அளவிற்கு என்ஐடி நிர்வாகம், குறிப்பாக அந்த விடுதியில் இருந்த காப்பாளர் சமிதா பேகம் அவர்கள் எவ்வளவு ஒரு தரக்குறைவான வேலையை செஞ்சிருக்கிறாங்கன்னு பாருங்க. இப்ப அவங்க வந்து இயல்பாகவே வந்து அவங்களுக்கு கோவம் வந்திருக்குன்னு வரல, இல்ல அந்த பிள்ளைய காப்பாத்தி நல்ல வேலைமா உனக்கு ஒன்றும் ஆகலையமா எதுவும் நடந்துடலாமா வாமான்னு அரவணைச்சிருக்கணும், அதுவும் நடக்கல. ஆனால் அதற்கு மாறாக அந்த பிள்ளைகிட்ட நீ ஒழுங்கா முதல்ல நீ ட்ரெஸ் பண்ணியிருந்தியா, நீ ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணியிருந்தா அவன் அப்படி செஞ்சிருப்பானா அப்படின்னு எல்லாம் கேள்வி வர்றப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, இந்த வார்டன் சமிதா பேகமே தான் அந்த கதிரேசனை அனுப்பி வச்சிருப்பாங்களோ அப்படின்னு தோணுது. தோணும்ல, அப்புறம் ஏன் என்ன தோணாதா சொல்லுங்க? வார்டன் ஏன் கண்டுக்கல? வார்டனுக்கு ஏன் கோவம் வரல? அந்த கதிரேசன் மேல ஏன் கோவம் வரல? மாறாக சம்பந்தப்பட்ட அந்த மாணவியின் மீது உங்களுடைய குறைகள் இருப்பதாக நீங்க திசை திருப்புறீங்களே, அது எதனால? அப்ப சமிதா பேகத்திற்கு அந்த உதவி பேராசிரியர் அந்த காப்பாளருக்கு, காப்பாளர்ங்கிற வார்த்தைக்கு முதல்ல அர்த்தம் தெரியுமா அந்த அம்மாவுக்கு? காப்பாளர்னா யாரு? அந்த விடுதியின் காப்பாளர்னா நீங்க தான் காக்கக்கூடியவங்க. அவங்கள அங்க இருக்கக்கூடிய மாணவிகள், அந்த பெற்றோர்கள் உங்களை நம்பி தான் அங்க அனுப்பியிருக்கிறாங்க. அங்க ஒரு காப்பாளர் இருக்காங்க, அவங்க நம்ம பிள்ளைய காப்பாத்துக்குவாங்க. ஆனா நீங்க அந்த வேலையை செஞ்சிருக்கீங்களா? காப்பாத்துற வேலையாவா செஞ்சிருக்கீங்க? உங்கள் மீது மிகப்பெரிய சந்தேகம் வருது. ஒருவன் ஒரு மாணவியை பாலியல் துன்புறுத்தல் செய்தான் என்று தெரிந்தும் அவனை மரியாதையாக அனுப்பி வைத்து விட்டு அந்த மாணவியின் மீது நீங்கள் குறை சொல்லியிருக்கீங்கன்னா உங்கள் மீது பெருத்த சந்தேகம் இருக்குது. இதை வந்து இயக்குனர் அகிலா அவர்கள், என்ஐடியினுடைய இயக்குனர் அகிலா அவர்கள் சரியாக இதை கையாளவில்லை. உடனடியாக நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? அந்த காப்பாளர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல. அப்படி நடவடிக்கை எடுக்கலையே, இயக்குனர் அகிலாவும் எடுக்கல. சம்பந்தப்பட்ட மாணவியுடைய பெற்றோர் திருவெறும்பூர் காவல் நிலையத்துல போய் மனு கொடுக்கிறாங்க, வழக்கு கொடுக்கிறாங்க. இந்த மாதிரி என்னுடைய பெண்ணுக்கு என்ஐடி மாணவிகள் விடுதியில இப்படி ஒரு அநீதி நடந்திருக்குது அப்படின்னு. அப்படி தெரிந்தும் இயக்குனர் அகிலா அந்த காப்பாளர் சமிதா பேகத்தின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதற்கு பிறகுதான் என்ஐடியினுடைய மாணவ மாணவிகள், அந்த பொறியியல் துறையை சேர்ந்த மாணவ மாணவிகள்லாம் சேர்ந்து அந்த என்ஐடி வளாகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இயக்குனர் அகிலா அவர்களுடைய வீடை முற்றுகையிட்டு நேற்று இரவில் தொடங்கி இன்று காலை அதிகாலை வரைக்கும் அந்த போராட்டம் நடந்து கொண்டே இருந்தது. அப்ப படிக்கிற பிள்ளைகளை ஒருத்தன் பாலியல் துன்புறுத்தல் செய்தான்றதை தாண்டி காப்பாளரும் இயக்குனரும் சேர்ந்தே அதற்கான ஒரு எதிர்வினையை காட்டலைன்னா இது எதை காட்டுது? என்ன சொல்றீங்க? ஆடை சரியில்லை. சரி, ஒரு முதிய முதிய ஒரு மூதாட்டியை கற்பழிச்சிருக்கானே, அதுக்கு என்ன செய்யலாம்? பச்சிளம் குழந்தைகளை கற்பழிச்சிருக்கானே, அதுக்கு என்ன செய்யலாம்? அந்த மூதாட்டி வந்து அரைகுறையுமா ஆடை உடுத்திருந்தாங்களா? சின்ன பிள்ளைகளை பாலியல் துன்புறுத்தல் செய்யறானே, குழந்தைகளை பாலியல் துன்புறுத்தல் செய்யறானே, ஐந்து வயது பத்து வயது பிள்ளைகளை பாலியல் துன்புறுத்தல் செய்யறானே, அப்ப அந்த பிள்ளைகள் எல்லாம் அந்த ஐந்து வயது பிள்ளை பத்து வயது பிள்ளை அரை குறையாக கவர்ச்சியாக ஆடை அணிந்திருந்ததா? ஒரு காப்பாளர் பேசுற பேச்சா இது? நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஒரு சின்ன பாலியல் சின்ன குழந்தையை வந்து ஆறு நாள் வைத்திருந்து கூட்டல் வன்முறை செய்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த குழந்தை என்ன சாதா ஆடைகள் உடுத்தாமல் கவர்ச்சியான ஆடை உடுத்திருந்ததா? இது ஒரு பேச்சா முதல்ல சொல்லுங்க. ஒரு காப்பாளர் பேசுற பேச்சா? ஒரு விடுதிக்குள்ள ஒருத்தன் போறான் அப்படின்னா அது என்ன வேலைக்காக போயிருக்கான்னா ஒய்ஃபை அந்த ரூட்டர் வந்து போடுறதுக்காக, அந்த அந்த வேலையை செய்வதற்காக போறான். ஒரு ஆண் ஒரு ஆண் ஒரு ஆம்பளை பிள்ளைய ஒரு விடுதிக்குள்ள, மாணவிகள் இருக்கிற விடுதிக்குள்ள அனுப்பும் போது சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து இரண்டு பேர் அவரோடு இருந்திருக்கணும்ல. ஆனா அது இல்லை. அதையெல்லாம் தாண்டி அவனை காப்பாத்துறதுல தான் இன்னைக்கு எல்லாம் இருக்கீங்க. இன்னைக்கு பாருங்க, வரிசையா பாலியல் பாலியல் குற்றச்சாட்டுகள், பாலியல் படுகொலைகள் இதுதான் நடக்குது. இப்பதான் மேற்கு வங்காளத்தில் நடந்துச்சு, ஒரு பெண் மருத்துவர். உடனே அங்க என்ன சொன்னீங்க? அந்த அந்த டீன் என்ன சொன்னாரு? சந்தீப் ராய் என்ன சொன்னாரு? சந்தீப் கோஸ் என்ன சொன்னாரு? அவங்க எதுக்கு அந்த நேரத்தில் அங்க போனாங்க? டேய், குற்றம் நடந்தா பாதிக்கப்பட்ட ஒரு பக்கம் நில்லு, முதல்ல அந்த குற்றம் செய்தவனை கண்டுபிடி, அவனை நீதி முன்னால நிறுத்து, அப்புறமா உன் வியாக்கியானத்துக்கு வா. அப்ப இவங்களுடைய பார்வையெல்லாம் எங்க இருக்கு பாருங்க. அவங்க ஏன் அந்த இடத்துக்கு போனாங்க? அந்த பெண் மருத்துவர் மூணு மணிக்கு எதுக்கு அவங்க செமினார் ஹாலுக்கு போனாங்க? இப்ப இங்க ஏன் என்ஐடில எப்படி நடந்துச்சு? அவங்க ஏன் அப்படி ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க? இதை இதையெல்லாம் அப்படியே அப்படியே பாருங்க. இதெல்லாம் எதை காட்டுதுன்னு பாருங்க. இது நீங்கெல்லாம் படித்தவர்களா? நீங்கெல்லாம் பண்பாளர்களா? நீங்க எல்லாம் ஆசிரியர்ல பேராசிரியர் வேற. அந்த சமிதா பேகம் பேராசிரியரா வேற இருக்கிறாங்க. அப்ப தொடர்ச்சியாக இந்த மாதிரி இங்கிட்டு கிருஷ்ணகிரியில ஒரு மாணவி என்சிசிக்கு உனக்கு பயிற்சி கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி பல்வேறு இடங்கள்ல. அப்ப நான் கேட்கிறேன், அந்த கிருஷ்ணகிரியில நடந்த அந்த பாலியல் துன்புறுத்தல்ல வந்து அந்த பெண்ணை வந்து தூங்கி கொண்டிருந்த பெண்ணை இரவு மூன்று மணிக்கு நடந்த விஷயம். அப்ப அந்த பெண் என்ன ஆடைகள் எல்லாம் சரி பண்ணிக்கிட்டே இருப்பாள் இரவு தூங்கும் போது? சரியான ஒரு பதிலை, சரியான ஒரு நேர்த்தியான ஒரு நிர்வாகத்தை கொண்டு சம்பந்தப்பட்ட அந்த கதிரேசன் மீது நீங்கள் கோபம் கொள்ளாம இப்படியே இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கடைசியில் என்ன இருக்கு? இன்றைக்கு காலை வரைக்கும் நடந்த அந்த போராட்டம் வாபஸ் பெறப்பட்டிருக்கு. எதனால வாபஸ் பெறப்பட்டிருக்கு? மாணவ மாணவியினுடைய கோரிக்கை என்ன தெரியுமா? அந்த வார்டன் சமிதா பேகம் மன்னிப்பு கேட்கணும். சரி, மன்னிப்பு கேட்டாங்க, மன்னிப்பு கேட்டுட்டாங்க, போராட்டம் வாபஸ் ஆயிருச்சு. அவ்வளவுதானா? ஒரு குற்றம் நிகழ்ந்திருக்கு, காப்பாளராக இருந்து உங்களை காக்க வேண்டியவங்களே வந்து அந்த இடத்துல சரியா நடந்துக்கல. சம்பந்தப்பட்ட தன்னுடைய பொறுப்பில் இருந்த மாணவி, இந்த கதிரேசன் யாருமா உங்களுக்கு? சமிதா பேகத்திற்கு கதிரேசன் யாரு? ஒரு ஒப்பந்த ஊழியர், அவ்வளவுதானே.
ஆனால் உங்களுடைய கட்டுப்பாட்டில், உங்களுடைய காப்ப காப்பகத்தில் இருக்கக்கூடிய, உங்களுடைய விடுதியில் இருக்கக்கூடிய ஒரு மாணவியின் பக்கம் நிக்காம சம்பந்தப்பட்ட கதிரேசன் பக்கம் இருந்து பேசுறீங்களே. அப்ப இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இங்கே பாலியல் குற்றங்கள் என்பது சர்வ சாதாரணமாக ஆகிவிட்டது. எல்லாம் என்ன தெரியுமா, விஷயத்தை மூடி மறைச்சிடணும். குற்றம் நடந்தது, ஆமால் இது குற்றம்னே தெரிஞ்சாலும் அப்படியே மூடி மூடி போட்டணும், மூடி மூடி அப்படியே மறைச்சிடணும். எவ்வளவு நாளைக்கு புகையை மூடிட்டே இருப்பீங்க? அது ஒரு நாள் வெகுண்டெழுந்து தீப்பிழம்பாக எரிய தானே செய்யும், எரிமலையாக வெடிக்க தானே செய்யும். இதே தான் கிருஷ்ணகிரியில் நடந்துச்சு. அப்படியே மூடிடுவோம், அப்படியே யாருக்கும் தெரியாம அதை சரி செஞ்சிருவோம். ஒருவேளை இங்கேயும் கூட அதே கூட நடந்திருக்கலாம். சமிதா பேகம் இதை நமக்குள்ளே அப்படியே வாய்ச்சி முடிச்சிருவோம், இல்லைன்னா நம்ம மேலதானே இந்த குற்றச்சாட்டு வரும், ஏன் இப்படி நடந்துச்சு, எப்படி அவனை உள்ள விட்டீங்க, என்ன நடந்துச்சுன்னு இவங்க மேல விசாரணை வருங்கிறதுக்காக அப்படியே ஊத்தி மூடிடலாம்னு நினைச்சிருந்திருக்கலாம். இனிமேலாம் அதுக்கு அதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரியான காலகட்டத்துல நீங்க வந்து ஒரு மாணவிக்கு இன்னைக்கு நடந்துருச்சாங்கன்னா அந்த மாணவி உடனே அடுத்த நொடி டக்குன்னு அடிச்சு அவங்க அம்மா அப்பாட்ட பேசக்கூடிய வசதிகள் இருக்கு. நீங்க ஏதோ கற்காலத்துல இருந்த மாதிரியே நடந்ததை மூடி மறைச்சிடலாம், கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா அது சரியாயிரும் நினைக்கிறது வந்து மிகப்பெரிய தப்பு. இப்ப இங்க என்ன நடக்கணும்? யாருக்கு அந்த ஒப்பந்தத்தை, அந்த ஒய்ஃபை கனெக்ஷனுக்கு அங்க வந்து அதனுடைய நிர்வாகத்திற்கு பராமரிப்புக்கு யாருக்கிட்ட அந்த ஒப்பந்தத்தை கொடுத்தீங்களோ அந்த ஒப்பந்தத்தை முதல்ல ரத்து செய்யணும். ஆண்கள் ஒரு மாணவிகள் விடுதிக்குள்ள போறாங்களா, அவங்களுக்கான பாதுகாப்போடு கூட ரெண்டு பேர் பெண்கள், உங்களை போன்ற உதவி பேராசிரியர்கள் இல்ல பேராசிரியர்களோ இல்லை என்றால் அலுவலக ஊழியர்களோ யாராவது கூட ரெண்டு மூணு பேர் இருக்கணும். இதுவெல்லாம் இதிலிருந்து கற்றுக்கொண்ட பாடமாக நாம எடுத்துக்கணும். ஆடை சரியாக நீங்க போடல, சரி, ஆள் பாதி ஆடை பாதி சரிதான். ஆனால் அதை சொல்ல வேண்டிய இடம் எது? ஒரு குற்றம் நிலவி இருக்கிறது, பாலியல் குற்றம் நடந்திருக்கிறது, ஒரு பெண்ணுக்கு அநீதி விளைவிக்கப்பட்டிருக்கு, உடல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருக்கா, அந்த நேரத்துல தான் போய் அறிவுரை சொல்லுவீங்களா? ஆடை அவசியமானதுதான், ஆனால் அதற்கான விழிப்புணர்வை, அதற்கான பேச்சை நீங்கள் எந்த இடத்துல பேசியிருக்கணும்? அங்க பேசியிருக்கணும். குற்றம் நடந்த பாதிக்கப்பட்ட இடத்துல பெண்ணுகிட்ட கதிரேசனை பத்திரமாக மரியாதையாக கொண்டு போய் விட்டுட்டு இங்க இந்த மாதிரி பண்ணிருக்கீங்க. இன்னைக்கு கதிரேசனை கைது பண்ணி திருச்சி மத்திய சிறைச்சாலையில வச்சிருக்காரு. ஐயா வருண்குமார் ஐபிஎஸ் பத்தி நமக்கு தெரியும். அவர் அவர் குடும்பத்தை பத்தி பேசினா மட்டும் வெகுண்டெழுக மாட்டாருங்க. அவர் பெரிய சிறந்த காவல்துறை அதிகாரிங்க. இப்ப பாருங்க அவரை. ஏன்னா சும்மா அவரை பத்தி பேசினதுக்கே வந்து எழுதுனதுக்கே, முகநூல்கள்லையோ எக்ஸ்தலத்திலேயோ எழுதுனதுக்கே கூட்டிட்டு போய் கண்ணை கட்டி வெளுத்த ஆள் அவர். அதனால கதிரேசன் ஒன்றும் சும்மா விட்டுற மாட்டார் நினைக்கிறோம். ஆனா பார்ப்போம், ஒருவேளை வந்து தன் குடும்பத்துக்கு மட்டும்தான் அவர் அப்படி நடந்துக்குவாரா, இல்ல மற்ற பிள்ளைகளுக்கு அப்படி நடந்தாலும் தன்னுடைய பிள்ளையாக நினைச்சு அந்த கதிரேசனும் வலிக்கு விழுவாரா, கை கால் உடையுமா அப்படின்னு தெரியல. ஒருவேளை அப்படியே கையும் காலும் உடைஞ்சாலுமே அதுதாங்க உச்சபட்ச தண்டனையே. அதுக்கப்புறம் அந்த கதிரேசனுக்கு என்ன நடக்குதுன்னு சம்பந்தப்பட்ட மாணவிக்கும் தெரியாது, என்ஐடி இயக்குனர் அகிலாவுக்கும் தெரியாது, காப்பாளர் சபிதா பேகத்துக்கும் தெரியாது, ஏன் வருண்குமார் ஐபிஎஸ்க்குமே கூட தெரியாது. அவர் கொண்டு போய் நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிட்டு போயிடுவாரு. உச்சபட்ச தண்டனையே பாத்ரூம்ல வழுக்கி விழுகிறது தான். குறைந்தபட்சமா அந்த வழுக்கி விழுகிறதையாவது வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் செய்வாரா? தன்னுடைய குடும்பத்துக்கு நடந்ததை வந்து எப்படி வந்து அவர் எடுத்துக்கிட்டு பயங்கர வெறி கொண்டு முழங்கால் போட வச்சு கண்களை கட்டி அடிச்சு துவைச்சாரோ அதே மாதிரி துவைப்பாரா, இல்லை யாரோ ஒரு மாணவிக்கு நடந்துச்சுன்னு அவர் நினைப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு நாள்ல நமக்கு தெரிஞ்சிடும். இருந்தாலும் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் அவருடைய பகிரி எண்ணெயெல்லாம் வந்து அந்த மாணவிகள்கிட்ட எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காராம். பார்ப்போம் எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த சம்பந்தப்பட்ட கதிரேசனுக்கு எப்படிப்பட்ட தண்டனையை இந்த காவல்துறை கொடுக்குது, இல்லை இல்லை நீதிமன்றம் எப்படிப்பட்டதுதான் கொடுக்கிறது என்பதெல்லாம் ஒரு பக்கம் பேசினாலும், இதையெல்லாம் நாம் சரி என்ற பேசினாலும், மாணவிகளும் தங்களுடைய ஆடை குறித்த அந்த ஒரு கலாச்சாரத்துல, ஆனா இந்த இந்த இடத்துல அது தவறா எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு விடுதியில இருக்கக்கூடிய மாணவி விடுதியில இருக்கும் போதும் நீங்க இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்ற அளவுக்குலாம் அப்படி கிடையாது. நீங்க விடுதியில இருக்கும் போதெல்லாம் நீங்கள் உங்களுடைய விருப்பப்படி இருக்கலாம். இருந்தாலும் ஒரு மற்றவர்கள் வருகிறார்கள் என்ற அறிவிப்பு வருகிறது அப்படின்னா நீங்கள் உங்கள் ஆடைகளை சரி செய்து கொள்வதும் உங்களுடைய நலனுக்காக அது ஏற்புடையதே. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.